வணக்கம் மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. மக்கள் வந்து வாழ்க்கையை நல்ல முறையில் வாழறதுக்கு தேவையான கருத்துக்களை எடுத்து தினமும் வீடியோவாக சொல்லிக்கிட்டு இருக்கிற நம்ம சேனலில் இன்னைக்கு வாழ்க்கை வந்து அனைவரிடத்திலும் பண்பாக பாசமாக ஒரு நல்ல முறையில் வாழ்க்கை நடத்தி கொண்டு போக தேவையான ஒரு பண்பை பற்றி தான் பேச போகிறோம். அது ஒன்றும் இல்லைங்க, விட்டு கொடுத்தல் மற்றும் விட்டு கொடுக்காமை, அதாவது விடக்கூடாதவை. இந்த ரெண்டை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இது மிக முக்கியமான ஒன்று நம்ம வாழ்க்கையில். ஸோ விட்டு கொடுத்தல், ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்கோ, மனைவி கணவனுக்கோ, நண்பர்களுக்கோ, உறவினர்களுக்கோ ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு தேவையானது, நமக்கு முக்கியமானதாக இருந்தாலும் அவங்களுக்காக விட்டு கொடுக்கணும் ஒரு சில இடங்களில். அப்படி கொடுக்கும்போது நம்ம வந்து பெரிய தியாகி ஆக போகிறது இல்லைங்க. பட்டு மனிதனுக்குரிய ஒரு பண்பு, விட்டு கொடுத்தல் பண்பு கொடுக்கும்போது அந்த மனிதன் நேயம் வந்து முழுமையடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் நமக்கு தேவையானதாக இருந்திருக்கும், இல்லை நம்ம அது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி மைண்டில் வச்சுருந்துருப்போம். பட் அதுக்கான கரெக்டான ஒரு அமௌண்ட்டு தான் நம்ம பட்ஜெட்டில் அந்த மாதத்துல இருந்திருக்கும். அந்த டைம் பார்த்து கணவனாக இருந்தால் மனைவியோ அல்லது மணவனா மனைவியாக இருந்தால் கணவனோ, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அவங்க அந்த டைமில் ஏதோ ஒன்று வாங்குறதுக்காக ஒரு, அதாவது இவங்க கிட்ட கேட்காமையே அவங்க வாங்கியிருப்பாங்க. பட் அதுக்கான அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருந்திருக்கும். ஸோ இந்த டைமில் என்ன பண்ணுவீங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் நம்ம நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம், நெக்ஸ்ட் மந்த் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அதை நம்மளுக்குள்ளேயே மறைச்சிக்கிட்டு அவங்களுக்கானதை செய்கிறோம் பாருங்கள், அதுதான் விட்டு கொடுத்தல். அது கணவன் மனைவிக்காக மட்டும் கிடையாது, அது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இதை அனைத்து உறவுகளுக்கும் பொருந்தும். அண்ணன் தம்பியோ, அக்கா தங்கச்சியோ, உறவினர்களுக்கோ, நண்பர்களுக்கோ, யாருக்காக இருந்தாலும் பொருந்தும். ஒரு சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருப்பாங்க. அதாவது ஒருத்தர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ரொம்ப விட்டு கொடுக்குற தன்மையாக இருப்பார். அப்படியே ஆப்போசிட் இருக்கிறவங்க வாங்குற தன்மையாக இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படியும் இருக்காங்க. பட்டு எப்படி இருந்தாலும் விட்டு கொடுத்தல் வந்து மனித நேயத்தை வந்து முன் கொண்டு வரும் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஒரு கருத்து. அதே டைம் பார்த்திங்கன்னா விடக்கூடாதவை, விட்டு கொடுக்கக்கூடாதவை ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம செய்யணும், அது நம்ம உரிமையாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு சீர் செய்யணும் அப்படின்னு வைங்க. இப்போ தாய்மாமன் சீர் செய்யணும்னு வைங்க.
அப்பா அம்மா வந்து மகளுக்கு செய்ய வேண்டிய சீராகவோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அதை அவங்க செஞ்சே ஆகணும். அது அவங்களுடைய கடமை. கடன் வாங்குறாங்களோ என்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் நோ ப்ராப்ளம். ஆனால் அதை யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு பதிலாக இன்னொருத்தங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை விட்டு கொடுத்துட கூடவே கூடாது. அது மிகப்பெரிய தவறாக போய் முடியும். அவங்களுக்கான மரியாதையே இழக்க செய்யும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டிய இடத்தில் விட்டு கொடுக்காம செஞ்சே ஆகணும். அது கடன் வாங்குவீங்களோ என்ன பண்ணுவீங்களோ எப்படியாச்சும் செஞ்சே ஆகணும். அதுவும் ஒரு நல்ல மனிதனுடைய பண்பை வெளிப்படுத்தும். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம தினமும் காதுகளில் கேட்டு அதை அப்படியே விட்டுட்டு போகிறது இல்லாமல் அதை நம்ம வாழ்க்கை நடைமுறை வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணோம்னா நல்ல முறையில் வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு போகலாம் அப்படிங்கிறது என்னுடைய சொந்த கருத்து. ஸோ அதனால தான் இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஸோ மீண்டும் நாளைக்கு இன்னொரு நல்ல கருத்துக்களோட ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.